கொஞ்சம் මේ මේ පොඩ්ඩක් දාගන්න බලන්න. ඔඩියෝ
දාගන්න ඔයා පැත්තට යන්න, එහා පැත්තට යන්න.
ඔඩියෝ ප්‍රශ්නයක් ඔඩියෝ ප්‍රශ්නයක් ලෝ.
නෑ, ඔයා එහා පැත්තට යන්න ඕ, ලයිට් එක ඕනේ නෑ, යන්නකෝ.
ஓகே, ඉක්මනට ගන්න මගෙන්.
හරි.
இன்றைக்கு நல்லிணக்கம் சம்பந்தமாக சர்வகட்சி மாநாடு ஒன்றை ஜனாதிபதி அழைத்திருந்தார். அதிலே பாரா பாராளுமன்றத்திலே இருக்கிற கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். இதிலே மூன்று விடயங்கள் குறித்து நாங்கள் பேசினோம். ஒன்று, அடிப்படையிலே எங்களுடைய மக்கள் எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகள், அதிலே காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனை, இன்னமும் சிறையிலே இருக்கிறவர்கள், அதோடு நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதும் அது விடுவிக்கப்பட வேண்டிய தேவையும், இது சம்பந்தமாக நிறைவேற்றுத்துறைக்கு அந்த அந்த பொறுப்பை பாரப்படுத்தி இருக்கிறது. அது உரியவர்களோடு பேசி உடனடி நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி உறுதியளித்திருக்கிறார். ஜனவரி மாதத்துக்குள்ளே அதை முடிப்பதாக. இரண்டாவது விடயம், ஏற்கனவே சட்டத்திலேயும் அரசியலமைப்பிலேயும் இருக்கிற அதிகார பகிர்வு சம்பந்தமான விடயங்களை எப்படியாக அமுல்படுத்துவது, மாகாண சபை தேர்தலை நடத்துவது, அது சம்பந்தமாகவும் ஜனாதிபதி சொன்ன விடயம் ஜனவரி மாதத்திலே ஒரு தேதியிலே நாங்கள் சந்தித்து அது சம்பந்தமான தீர்மானமான முடிவெடுக்கலாம் என்று. மூன்றாவது, நீண்ட காலமாக இருக்க போகிற புதிய அரசியலமைப்பு சம்பந்தமான விடயம், அதிலே அதிகாரங்களை பகிர்வது உட்பட எல்லா விடயங்களுக்குமான விடயம், அது சம்பந்தமாக சொன்ன விடயம் என்னவென்றால், இது இது குறித்து நாங்கள் ஆரம்பத்திலே இருந்து தொடங்க வேண்டியதில்லை. இது சம்பந்தமாக ஏற்கனவே பல அறிக்கைகள் இருக்கின்றன, இணக்கப்பாடுகள் இருக்கின்றன, வரைவுகள் கூட இருக்கின்றன. ஆகவே அவற்றையெல்லாம் சேர்த்து எப்படியான விதத்திலே புதிய அரசியலமைப்பை உருவாக்குவது என்பதை குறித்து ஜனவரி மாதத்திலேயே நாங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். ஏனென்றால் ஜனாதிபதி அவர்களேயே ஒரு காலக்கெடுவை வைத்திருக்கிறார். அடுத்த வருடம் எழுபத்தைந்தாவது சுதந்திர தின கொண்டாட்டத்துக்கு முன்பதாக நாட்டிலே இன இன நல்லிணக்கம் ஏற்படுமா இல்லையா என்பதை குறித்து ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த ஜனவரி மாதத்திலே நாங்கள் நடத்துகிற இந்த பேச்சுவார்த்தைகளிலே இருந்து நாட்டிலே இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியுமா அல்லது முடியாதா என்று பிப்ரவரி நான்காம் தேதிக்கு முன்னதாக தான் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே மிக குறைந்த காலகட்டமாக இருந்தாலும் அதற்குள்ளே இந்த விடயங்கள் சம்பந்தமாக பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு அனைவரும் முயற்சி எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறோம். எதிர்க்கட்சி தலைவரும் இது சம்பந்தமாக மிக ஆக்கபூர்வமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த இணக்கப்பாடுகளோடு இனி வருகிற நாட்களிலே இந்த மூன்று விடயங்கள் சம்பந்தமாக ஜனவரி முப்பத்தோராம் தேதிக்குள்ளே நாங்கள் பேசி ஒரு முடிவெடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்பாக இந்த நாட்டிலே ஒரு பொதுவான இணக்கப்பாடு இருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, பிற கட்சித் தலைவர்கள் மத்தியிலே பெரும்பாலும் இணக்கப்பாடு இருக்கின்றது. ஆகவே அதை ஒரு ஆரம்ப புள்ளியாக கொள்ளும்படி நான் கேட்டுக்கொண்டேன். பிப்ரவரி நாலாம் தேதி தீர்வு தருவதாக நாங்கள் சொல்லவில்லை, ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார். அது அதோ அடுத்த மாதம் இரண்டாம் மாதத்தில் இருக்கின்றது. ஆகவே புதிய விஷயங்களை பேச முடியாது. இப்பொழுது ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிக்க முடியாது, மீண்டும் முன்பள்ளிக்கு சென்று மீண்டும் வர முடியாது, அப்ப செய்ய முடியாது. ஆகவே இருப்பதை பார்க்க முடியுமானால் ஒரே சந்தர்ப்பம், வாய்ப்பு பதிமூணாம் திருத்தம் தான். அது முழுமையான தீர்வு அல்ல, ஆனால் அதில் ஆரம்பிப்போம். கையில் இருக்கும் பறவை அது, அதையாவது ஆரம்பித்து ஆரம்பியுங்கள். ஆரம்பித்து உங்களது நேர்மையை காட்டுங்கள். அதை பிறகு பார்ப்போம். ஓகே,
සර් මේ ආණ්ඩුවට ආරාධනා කරන්නේ නැද්ද ජනාධිපතිතුමා? මේ ඔබතුමාලා ආරාධනා
ஆண்டு ஆராதனை.
ப- பல அஹ், க- கட்சிகளினுடைய தலைவர்கள், சிங்கள, முஸ்லீம், தமிழ் கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லோரும் ஆஹ், அந்த இந்த கூட்டத்தில் பிரசன்னமாயிருந்தோம். அவர் வந்து அடுத்த எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்துக்கு முன்னர் எங்களிடையே ஒரு இந்த தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் தீர்ப்பது சம்பந்தமாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும், எவ்வாறு நாங்கள் தீர்க்கப் போகின்றோம் என்பது சம்பந்தமான ஏதாவது ஒரு முடிவுக்கு நாங்கள் வரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அவ்வாறு செய்வதானால் என்ன செய்ய வேண்டும் என்ற என்ற கருத்தையும் எங்களிடம் கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த திரு சம்பந்தன் அவர்கள், நான், சுமந்திரன் ஆகியோர் அது ப- அது பற்றி கூறிய போது, முதலாவதாக தற்போது வ வடகிழக்கு மக்கள் தமிழ் மக்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை உடனே தீர்க்க வேண்டும். காணிகள் ஆஹ், கையகப்படுத்துவது ஒன்று, ஆஹ், காணாமற் போனோர் மக்களினுடைய ப- பிரச்சனை இன்னும் ஒன்று, ஆஹ், சிறை கைதிகளை விடுவிப்பது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கின்றன. இவ்வாறான பல பிரச்சனைகள் தற்போது மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ந- நிலத்திலே இருந்து புல நிலத்திலே இருந்து மக்கள் அஹ், எதிர்நோக்கும் பிரச்சனைகளை உடனே தீர்க்க வேண்டும் என்பது முதலாவது. ரெண்டாவது, நமக்கு சட்டத்தின் வாயிலாக ஏற்கனவே தரப்பட்டிருக்கும் உரித்து உரித்துக்களையும் உரிமைகளையும் நாங்கள் பெறக்கூடிய விதத்திலே நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதாவது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் கீழ் மாகாண சபைகள் இருக்கின்றன. மாகாண சபைகளை நாங்கள் அஹ், இப்பொழுது இயக்க இயக்காமல் இருக்கின்றோம், அதற்கு அஹ், அதிகாரம் வழங்காமல் இருக்கின்றோம். அவற்றிற்கு வழங்க வழங்கினால்தான் இப்பொழுது வடகிழக்கு மாகாணங்களிலே நடைபெறும் காணி அபகரிப்பு போன்றவற்றை நாங்கள் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும் என்ற க- காரணத்தை கூறி, அதை அதே இதே நேரத்திலே அதையும் செய்ய வேண்டும் என்று கூறி, அடுத்ததாக இதுவரை காலமும் பலவிதமான அம், ஆவணங்களை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பது சம்பந்தமாக எவ்வாறு அவற்றை முன்வைத்து அவற்றை படித்து பார்த்து என்ன மாதிரியான ஒரு தீர்வை அரசியல் யாப்பு மூலமாக கொண்டு வரலாம் என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் பேசி ஒரு முடிவுக்கு வரலாமா என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் இப்பொழுது ஒரு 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 முடிவுக்கு அல்லது ஒரு ஒரு கருத்து ஒருமித்தலுக்கு வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் சமாந்தரமாக பரிசீலிக்க இருக்கின்றோம். அதற்கு அரசாங்கமும் சரி என்று கூறினார்கள். வேறு பலரும் பேசினார்கள். இதற்கு எதிர் எதிர்ப்பாக எவரும் பேசவில்லை. திரு சஜித் பிரேமதாச மனதிலே மா மாற்றங்கள் ஏற்பட வேண்டும், மக்களுடைய மனதிலே மாற்றங்கள் ஏற்பட்டால்தான் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்ற ஒரு முக்கியமான ஒரு கருத்தையும் வெளியிட்டிருந்தார். இவ்வாறு பலரும் பல க கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். சரி.